ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one eight eighteen, shloka number four. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். நிச்சயம் ஸ்ருணு மே தத்ர தியாகே பரத சத்தம தியாகோ ஹி புருஷ வியாக்ர த்ரிவித சம்பிரகீர்த்திதஹ. நோ பதச்சேதம், ஸ்ட்ரெயிட்டவே அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம். எழுதுங்கோ. பரத சத்தம, பரத குலத்தில் சிறந்தவனே, தத்ர அந்த, தியாகே தியாக விஷயத்தில், மே எனது, நிச்சயம் உறுதியான கருத்தை, ஸ்ருணு கேள், புருஷ வியாக்ர ஆண்களில் புலி போன்றவனே, தியாகஹ தியாகம், த்ரிவிதஸ் ஹி மூன்று விதம், கன்ஜங்ஷன் என்று, சம்பிரகீர்த்திதக கூறப்பட்டுள்ளது. சம்மரி பார்க்கலாம். பரத குலத்தில் சிறந்தவனே, ஆண்களில் புலி போன்றவனே, அந்த தியாக விஷயத்தில் எனது உறுதியான கருத்தை கேள். தியாகம் மூன்று விதம் என்று கூறப்பட்டுள்ளது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.